நண்பர்களே, இலங்கை இந்த புவிசார் அரசியலுக்குள் மாட்டிக்கொண்டுள்ளது. அங்கிருந்து வெளியேற முடியாத ஒரு மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலைக்குள் அகப்பட்டிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்கா இதை எவ்வாறு கையாளப் போகின்றார் என்பது ஒரு பெரும் கேள்விக்குறியாக இருக்கிறது. காலப்போக்கிலே இந்த இந்த நிலைமை எவ்வாறு மாற்றமடையும்? வெறுமனே டொலர் இல்லை டொலர் இல்லை என்று மட்டும் குறிப்பிட்டுக் கொண்டு இருக்கலாமா என்கின்ற கேள்வி எழுகிறது. இது தொடர்பாக கொழும்பில் இருக்கும் பத்திரிகையாளர், மிக நீண்ட காலமாக அரசியல் ஆய்வுகளில் ஈடுபட்டிருக்கின்ற ஆனா நிக்சன் அவர்களிடம் நான் கேட்டேன்.
தற்போதைய புவிசார் அரசியல் நிலைமைகளை அனுர அரசாங்கம் பயன்படுத்துகின்றது. நாங்கள் நினைப்பது என்னவென்றால் என்பிபி ஜேவிபி எனப்படுகின்ற அரசாங்கம் ஒரு மார்க்சிய பின்புலம் கொண்டது, இடதுசாரி பின்புலம் கொண்டது என்றுதான் நாங்கள் நினைக்கின்றோம். ஆனால் அது மார்க்சிய பின்புலம் அல்ல இடதுசாரி பின்புலம் என்ற அந்த சாயல் இருந்தாலும் கூட இப்போது இலங்கை அரசு என்ற அந்த கட்டமைப்பிலே வந்திருந்து கொண்டு அந்த மார்க்சியம் அல்லது இடதுசாரி என்ற தன்மையை கொண்டு வர முடியாது. ஆனால் தங்களுடைய கட்டமைப்பை அவர்கள் இந்திய சீன அரசுகள் ஊடாகத்தான் முன்னெடுக்கிறார்கள். ஏனென்றால் அயல் நாடு என்ற அடிப்படையில், அதோடு இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் இலங்கை ஒரு முக்கிய தளமாக இருக்கின்றது என்ற பின்புலத்தில். அது மாத்திரமல்ல, இந்தியாவை பொறுத்தவரையில் INDIA இலங்கையோடு உற பேணுகின்ற உறவு என்பது அமெரிக்காவினுடைய பின்புலத்தோடு, அமெரிக்காவுக்கு இந்தோ பசிபிக் பிராந்தியத்திலே இலங்கை அவசியமாக தேவைப்படுகின்றது, அதனை INDIA மூலமாக கையாளுகின்றது. ஆகவே அந்த அடிப்படையில் தற்போது அனுர அரசாங்கம் அதை சமநிலையில் பயன்படுத்துகின்றது. தாங்கள் சிறிய நாடாக இருந்தாலும் வல்லரசு நாடான இந்தியாவும் சீனாவும் தங்களை எப்படி கையாள வேண்டும் என்பதில் அவர்கள் வியூகங்களை வகுக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் தான் தற்போது இஸ்ரேல், குறிப்பாக இந்த அருகம்பே சுற்றுலா மையம் இஸ்ரேல் மயப்படுகின்றது என்ற கதைகள் எல்லாம் வருகின்றன. நாங்கள் ஒன்றை பார்க்க வேண்டும், இஸ்ரேலோடு அமெரிக்கா நீண்ட உறவை கொண்டிருக்கின்றது, இஸ்ரேலோடு INDIA நீண்ட உறவை கொண்டிருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலோடு சீனாவுக்கு உறவு இல்லை, என்றால் சீனா ரஷ்யாவோடு உறவை பண்ணுகின்றது. ஆகவே இந்த மாதிரியான புவிசார் அரசியல் போட்டிகளை அனுர அரசாங்கம் நன்றாக பயன்படுத்துகின்றது. குறிப்பாக அனுர அரசாங்கம் என்பதை விட இந்த ராஜதந்திரிகள், வெளிநாடுகளிலே பணியாற்றுகின்ற ராஜதந்திரிகள், எப்போதுமே நான் சொல்லிக்கொள்வது என்னவென்றால் இந்த மிலிந்த மொரகொட, மஹிந்த சமரசிங்க, ரணில் விக்ரமசிங்க, பேராசிரியர் பீரிஸ் போன்றவர்கள் வந்து அரசியல்வாதிகள் அல்ல, அவர்கள் ராஜதந்திரிகள். கட்சி வேறாக இருந்தாலும் இலங்கை அரசு என்ற அந்த கட்டமைப்பை நோக்கி அவர்கள் புவிசார் அரசியல் ஊடாக சர்வதேசத்திலே இலங்கையினுடைய தரத்தை மேம்படுத்துவதற்காக உழைப்பவர்கள். ஆகவே அந்த அடிப்படையில் அவர்கள் பயணிக்கின்ற பொழுது இங்கே இருக்கக்கூடிய இனப்பிரச்சனை, TAMIL மக்களுடைய பிரச்சனை அல்லது மலைய மக்கள், முஸ்லிம் மக்களுடைய அந்த பிரச்சனை எல்லாமே பத்தோடு பதினொன்றாக போய்கொண்டிருக்கின்றது. இலங்கை அரசு என்ற கட்டமைப்பு மாத்திரம்தான் இங்கே முன்னிலைப்படுத்தப்படுகின்றது. ஆகவே இந்த இடத்தில் தான் இலங்கையில் வாழ்கின்ற TAMIL மக்கள் முக்கியமாக சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம், இந்தியாவோடு எப்படி அணுகுவது என்ற விடயத்தை பார்க்க வேண்டும். இப்போ இருக்கக்கூடிய புவிசார் அரசியல் போட்டிகளை நன்கு பயன்படுத்த வேண்டும். அரசு அற்ற சமூகமாக இலங்கை இருக்கக்கூடிய ஏனைய தேசிய இனங்கள் இந்த விடயத்தை அணுகுமாக இருந்தால் நிச்சயமாக அனுர அரசாங்கத்தை விட மேலோங்கி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் சர்வதேச சட்டங்களையும் சர்வதேச அரசியலையும் எங்களுடைய சமூகம் சரியாக கையாளவில்லை. சர்வதேச அரசியல் வேறு, சர்வதேச சட்டங்கள் வேறு. ஆனால் இலங்கை விவகாரத்தில், குறிப்பாக TAMIL மக்கள் விவகாரத்தில், ஜெனீவாவிலே கூட சர்வதேச சட்டங்களை கருக்குழு நாடுகள், அதாவது இலங்கை விவகாரத்தை கையாளுகின்ற அந்த நாற்பத்தி ஏழு நாடுகளும் சர்வதேச அரசியலுக்குள்ளே கொண்டே புகுத்துகின்றன. ஆகவே இவற்றை அறிந்து கொண்டுதான் TAMIL தரப்பு செயல்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இனி வரப்போகின்ற அந்த நாட்களிலே, குறிப்பாக நான் நினைக்கின்றேன், இனி வரப்போகின்ற நாட்கள் குறிப்பாக அரசியல் பொருளாதார ரீதியாக பல மாற்றங்களை கொண்டு வரப்போகின்றன. ஆகவே அதை அண்மித்ததாகத்தான் ஜேவிபி அரசாங்கம், குறிப்பாக என்பிபி ஜேவிபி எனப்படுகின்ற இந்த அரசாங்கம் தங்களுடைய அணுகுமுறைகளை மாற்றி வருகின்றது. ஐக்கிய கட்சி மற்றும் சந்திரிகாவுடைய கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களுடைய ஆலோசனை எல்லாம் பெறுகின்றார்கள். இதை நாங்கள் நுட்பமாக பார்க்க வேண்டும், வெறுமனே ஒரு கட்சி அரசியலாக பார்க்கக்கூடாது. ஆகவே TAMIL தரப்பு சிந்திக்க வேண்டிய விடயங்கள் பல இருக்கின்றது என்பதை சமீப கால போக்கள் எடுத்து காட்டுகின்றன.
அடுத்து முக்கியமான ஒரு பிரச்சனை இஸ்ரேலினுடைய ஆதிக்கம். இதை சாதாரணமாக தட்டி கழித்து விட முடியாது. ஏனெனில் இஸ்ரேல் எங்கு கூறுகிறதோ அல்லது எங்கு செல்கிறதோ, எங்கு ஆதிக்கம் செலுத்துகிறதோ அங்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நாட்டையே கபலீகரம் செய்து விடுகின்ற யூதர்களுடைய ஒரு கலாச்சாரம் இருக்கிறது. ஏனெனில் இப்ப இங்கே வருகின்ற இஸ்ரேலிய பயணிகள் மூலம் டாலர் கிடைக்கிறது, சரி, இது தற்காலிகமானது. ஆனால் தொடர்ச்சியாக அவர்களுடைய ஆதிக்கம் மிகப்பெரிய ஆதிக்கமாக அமைய போகிறது. எனவே அதிலிருந்து எவ்வாறு மீளப் போகின்றார்கள் என்ற கேள்வி எழுகிறது. இஸ்ரேலை இஸ்ரேலியர்களை வெளியேற்ற முடியாது. அது மட்டுமல்ல, அமெரிக்கா, INDIA, ரஷ்யா போன்ற நா சீனா போன்ற நாடுகளுடைய உதவிகள் கட்டாயம் தேவை. சீனா இஸ்ரேலியர்களை மிக அழகாக கையாளுகிறது, அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அழகாக கையாளுகிறது. எனவே இந்த பிரச்சனை தொடர்பாக நிக்சன் சொல்லுவது.
வடக்கு கிழக்கிலே சிங்கள குடியேற்றங்கள் மற்றும் TAMIL மக்களுக்கிடையான முரண்பாடு, குறிப்பாக TAMIL முஸ்லிம் முரண்பாடு எல்லாவற்றையுமே தோற்றுவிப்பதற்கு காரணமாக இருந்தது இந்த மொசாட் இஸ்ரேலினுடைய அந்த அணுகுமுறை. ஆகவே அந்த அணுகுமுறையை கையாண்டவர் ஜே ஆர் ஜெயவர்த்தன. அதனுடைய தொடர்ச்சல் இன்று வரை நீட்சியாக இருக்கின்றது. யுத்தத்துக்கு பின்னரான காலத்திலும் அப்படியான பிரித்தாளும் தந்திரத்தை சிங்கள ஆட்சியாளர் கையாண்டு வருகின்றார்கள். தனியே தாங்களாக அல்லாமல் குறிப்பாக இந்த இஸ்ரேல் போன்ற நாடுகளினுடைய மற்றும் INDIA கூட அதற்கான நுட்பங்களை வகுத்திருக்கின்றது, அமெரிக்காவும் வகுத்திருக்கின்றது. ஏனென்றால் இந்த அரசு என்ற கட்டமைப்பை பாதுகாக்க வேண்டும் என்பது இன்டர்நேஷனல் கன்செப்ட், அதாவது இந்த சர்வதேச வல்லாதிக்க நாடுகளுடைய நிலைப்பாடு. ஆகவே அந்த அடிப்படையை சரியாக புரிந்து கொண்டுதான் ஏவிபி அல்ல சிங்கள தலைவர்கள் எல்லோருமே செயல்படுகின்றார்கள். ஆகவே இப்போது புதிய விடயம் என்று சொல்லப்படுகின்ற இந்த இஸ்ரேல் ஏன் அதுக்குள்ளே நுழைக்கின்றது, ஏன் அதுக்குள்ளே மூக்கை நுழைக்கின்றது என்றால், குறிப்பாக தெரியும் கிழக்கு மாகாணத்தை திருகோணமலை ஒரு இயக்க துறைமுகம். கிழக்கு மாகாணத்தை மையப்படுத்தி இந்திய இலங்கை இந்திய அமெரிக்க அரசுகள் பல தளங்களை அமைத்து வருகின்றன. அங்கே சீனாவும் பல தளங்களை அமைப்பதற்கு இலங்கையோடு பேரம் பேசுகின்றன. ஆகவே இந்த பின்னணியோடு தான் தற்போது இஸ்ரேல் கிழக்கு மாகாணத்தை நோக்கி வருகின்றதா என்ற கேள்வி எழுகின்றது. இன்னும் அது சரியாக முழுமையாக தெரியவில்லை. ஆகவே புவிசார் அரசியல் போட்டிகளை சிங்கள தலைவர்கள் இலங்கை அரசு என்ற அந்த கட்டமைப்பு சரியாக பயன்படுத்துகின்றது. ஆனால் அரசு அற்ற சமூகமாக, இன விடுதலை வேண்டுகிற சமூகமாக நாங்கள் அந்த நுட்பங்களை பார்க்காமல் வெறுமனே தேர்தல் அரசியலுக்குள்ளே மாத்திரம் நுழைந்து நிற்கின்றோம்.
அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், இப்ப அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறது டொலர் இல்லை டொலர் இல்லை என்ற விஷயத்தை திரும்ப திரும்ப குறிப்பு குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. இது எவ்வளவு காலத்துக்கு இதை குறிப்பிடலாம் என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது இல்லையா?
தொடர்ச்சியாக டொலர் இல்லை என்றால் என்ன நிலைமை என்பதுதான் தற்போது உள்ள பிரச்சனை. இந்த பொருளாதார நெருக்கடி நிலைமைகள் தொடர்பாகவும் நான் நிக்சனிடம் நிக்சனிடம் கேட்டேன்.
இலங்கையை பொறுத்தவரை இலங்கை பொருளாதாரத்தில் பாரிய நெருக்கடி, இனப்பிரச்சனையை தீர்க்காமல் இலங்கையுடைய பொருளாதாரம் முன்னேற முன்னேற முடியாது என்று அசோக செனவிரட்ன போன்ற சிங்கள பொருளியல் ஆய்வாளர்கள் கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார்கள். கொழும்பு டெலிகிராஃப் ஆங்கில இணையதளத்தில் இந்த கட்டுரைகள் வருகின்றன. ஆகவே இனப்பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். இலங்கை சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து தமிழர்கள் அரசியல் பொருளாதார கட்டமைப்புகளிலே ஈடுபடுத்தப்படவில்லை. சிங்கள மக்கள் தவிர்த்த ஏனைய சமூகம் அரசியல் பொருளாதார கட்டமைப்பு, குறிப்பாக தீர்மானம் எடுக்கின்ற, கொள்கை வகுக்கின்ற டிசிஷன் மேக்கிங், பாலிசி மேக்கிங்கிலே தமிழர்கள் ஏனைய சமூகங்கள் இணைக்கப்படவில்லை என்ற கருத்தை முன்வைக்கின்றார். ஆகவே இப்படியான ஒரு பின்புலத்தில் எங்களுடைய பொருளாதாரம் முன்னேற முடியாது. யுத்தம் இல்லாத பதினைந்து ஆண்டுகளில் முன்னேறவில்லை. ஏனென்றால் வடக்கு கிழக்கிலே தொடர்ச்சியாக சிங்கள பௌத்த மயமாக்கல், இராணுவ மயமாக்கல், அங்கே இருக்கக்கூடிய வளங்கள், அபிவிருத்தி வளங்கள், உற்பத்திகள் சரியாக பயன்படுத்தப்படவில்லை. இன ரீதியான வேறுபாடுகள் காரணமாகத்தான் இந்த பொருளாதார நெருக்கடி வருகின்றது. இலங்கை உங்களுக்கு தெரியும், உற்பத்தி குறைந்த நாடு, ஏற்றுமதியை விட இறக்குமதியை தங்கியிருக்கின்ற நாடு. ஆகவே இந்த நிலையில் இனப்பிரச்சனை தீர்க்கப்பட்டால்தான் நாங்கள் ஏற்றுமதியை அதிகரிக்க முடியும், இறக்குமதியை குறைத்து ஏற்றுமதியை அதிகரிக்க முடியும். குறிப்பாக வடக்கு கிழக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய கடல் வளங்கள் சரியாக பயன்படுத்தப்படவில்லை, அங்கிருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் பயன்படுத்தப்படவில்லை, அங்கிருக்கக்கூடிய காங்கேசன்துறை, திருகோணமலை துறைமுகம் போன்ற இயற்கை துறைமுகங்கள் சரியாக பயன்படுத்தப்படவில்லை. ஆகவே அவையெல்லாம் சரியாக பயன்படுத்தினால் இலங்கையுடைய பொருளாதாரம் சரியாக இருக்கும். ஆனால் அதை சரியாக செய்யாமல், இனப்பிரச்சனையை தீர்க்காமல் தனியே இந்த புவிசார் அரசியல் இருக்கக்கூடிய INDIA, அமெரிக்க, சீனா வல்லாதிக்க நாடுகளுடைய போட்டியை பயன்படுத்தி கொண்டு அதற்குள்ளால் நுழைந்து கொண்டு கடன்களை பெறுகின்ற அல்லது வேறு உதவிகளை பெறுகின்ற உத்தியிலே மாத்திரம் சிங்கள தலைவர்கள் ஈடுபடுகின்றார்கள். இது எதிர்காலத்திலே ஆரோக்கியமானது அல்ல. ஆனால் இந்த விடயங்கள் நன்குணர்ந்து TAMIL தரப்பு, குறிப்பாக நான் சொல்ல இருந்தால் முஸ்லீம்களாக இருக்கலாம் அல்லது மலைய தமிழர்களாக இருக்கலாம், சரியான முறையில் ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு சமூகமாக அவர்கள் நினைவார்களாக இருந்தால் நிச்சயமாக சிங்கள ஆட்சியாளர்கள் இந்த போக்கிலே மாற்றங்களை கொண்டு வர முடியும்.
அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இஸ்ரேலினுடைய ஆதிக்கம் இலங்கையில மிக அதிகமாக ஆழ வேரூன்றி இருக்கிறது. தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வெளிக்கிளம்பி கொண்டு போகிறது. எங்க இந்த பிரச்சனை வந்தேன்னா, அந்த அந்த கொடிய வந்து அந்த ஹீப்ரு மொழியில ஒரு எழுத்தை வந்து எழுதினார் தானே, கொழும்பு ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வெளியில எழுதினார் தானே ஒரு பையன். அதற்கு அதை அவரை கைது செய்து பிடிஏல போட்டா பிறகுதான் இப்ப இஸ்ரேலிகள் தொடர்பான விஷயம் வெளிக்கிளம்பி வந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது தற்பொழுது இஸ்ரேலிய கொடியை அவமதித்ததாக ஒரு பையனை பிடிஏல உள்ளுக்குள்ள போட்டார்கள். தற்பொழுது பிணை கிடைத்திருக்கிறது என்று நினைக்கின்றேன். ஆகவே இந்த பிரச்சனைகள் எப்ப அரசாங்கம் இஸ்ரேலிய இஸ்ரேல் கொடி இஸ்ரேலியர்கள் தொடர்பான விடயங்களை கையாளுக்கின்றதோ அதுக்கு பிறகுதான் இந்த பிரச்சனை வெளிக்கிளம்பி. ஆனா இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, சிங்களவர்களுக்கு இது புரியவில்லை. எதிர்காலத்தில் இஸ்ரேலினுடைய ஆதிக்கம் மிகப்பெரிய ஆபத்தை இலங்கைக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதுதான் உண்மை. அது தொடர்பாகவும் நிக்சன் குறிப்பிடுகிறார்.
நிச்சயமாக Tamil முஸ்லீம் மக்கள் மற்றும் மலையக Tamil மக்களிடையே பிரிவினைவாதங்களையும் சாதி வேறுபாடுகளையும் தூண்டியது போன்று சிங்கள மக்களுக்குள்ளும் அவ்வாறான பிரிவினைவாதங்கள் உண்டு, அவை மறைமுகமாக இருக்கின்றன. நிச்சயமாக சிங்கள மக்களில் இருக்கக்கூடிய வேறுபாடுகளை கிளப்பி விடக்கூடிய ஆபத்துகள் வருகின்றன, வரலாம். நிச்சயமாக இப்ப பௌத்த பீடம் என்று எடுத்துக்கொண்டாலே உங்களுக்கு தெரியும், கண்டியை மையப்படுத்திய பௌத்த பீடங்களுக்கும் இங்கே தென்பகுதியை மையமாக கொண்ட பௌத்த பீடங்களுக்கு இடையே முரண்பாடுகள் இருக்கின்றன, சாதி வேறுபாடுகள் இருக்கின்றன. ஆகவே அவற்றையெல்லாம் கிண்டிவிடக்கூடிய ஆபத்துகள் இருக்கின்றன. ஆகவே இவர்கள் எதை செய்ய நினைக்கிறார்களோ, தங்களுக்கு சாதகம் என்று எதை செய்ய சிங்கள தலைவர்கள் நினைக்கிறார்களோ அது சில வேளைகளில் அவர்களுக்கு ஆபத்தாக முடியலாம். கிணறு வெட்ட பூதங்கிளம்பிய கதையாகத்தான் இந்த இஸ்ரேலை கொண்டு வருகின்ற கதை இருக்கலாம்.
இஸ்ரேலியர்கள் இந்த பிளவை ஏற்படுத்துவதில் மிக முக்கியமானவர்கள். அதை வந்து நுணுக்கமாக ஏற்படுத்துவார்கள். அதுக்கென்றே மொசாட் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே வெளிநாட்டு உளவு அமைப்புகளை தன் கைவசம் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். நான் ஏற்கனவே பல தடவைகள் சொல்லிக்கிறேன். INDIA வில் வந்து அவர்களுடைய அவர்களுடைய நெட்வொர்க்கை வந்து வழங்கி இருக்கின்றார்கள். INDIA ஏதோ சந்தோஷமாக எடுத்து வைத்திருக்கிறது. ஆனா ஒவ்வொரு விஷயங்களையும் வெளிக்கொண்டு வருவார்கள். ஆகவே இது மிகப்பெரிய ஆபத்து. INDIA வுக்கு இப்பொழுது புரியவில்லை, மிகப்பெரிய ஆபத்து. ஏனெனில் இப்ப அரசியல்வாதிகள், எதிர்கட்சி தலைவர்கள், பத்திரிகையாளர்கள், மனித உரிமை ஆர்வலர்களுடைய அவர்களுடைய டெலிபோனை ஒட்டு கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் இஸ்ரேலுடைய சாஃப்ட்வேர் மூலமாக. இது மிகப்பெரிய ஆபத்து INDIA வுக்கு. அதே போல எங்கெல்லாம் இஸ்ரேலியர்கள் உள்நுழைகின்றார்களோ அதற்கு பிறகு அவர்கள் போக மாட்டார்கள், விரட்ட முடியாது. அனுரகுமார திசாநாயக்காவுக்கு மட்டுமில்லை, சிங்களவர்களுக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஆபத்து வரப்போகிறது. ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாகவும் நிக்சன் குறிப்பிடுகின்றார். நல்லது, மீண்டும் அரசியல் தகவல்களோடும் நிக்சனோடும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.